ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி ஒரு பயிர் குழம்பு. மத்தியானம்னா என்ன குழம்பு வைக்கணுன்னே தலைச்சுதோம். அதனால் இன்றைக்கி ஒரு பயிர் குழம்பு வைக்கணுன்னு தான் செஞ்சுருக்கேன். இந்த பயிரை வந்து தட்டைப்பயிறு தான். இந்த பயிர் வகைகள் செய்கிறது ரொம்ப நல்லது பார்த்துங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செய்து கொடுங்க குழந்தைகளுக்கெல்லாம். இந்த பயிரை நல்லா வறுத்துக்கிடுங்க. நல்லா வறுத்துட்டு நைட்டே நான் வறுத்து தண்ணியில் ஊற போட்டேன். ஊற போட்டு காலையில் அவிச்சிருங்க. நல்லா அவிச்சு உப்பு போட்டு அவிங்க. அவிக்கச்சில தண்ணியெல்லாம் தூர ஊற்றக்கூடாது பார்த்துக்கிடுங்க, வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் தேங்காய், நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு கருவேப்பிலை, ரெண்டு பல்லு பூண்டு அதையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுங்க. புளியை ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் கொஞ்சோண்டு தேவைக்கேற்ப புளியையும் நனைய போட்டு வச்சுருங்க. சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, அப்புறம் சி வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரு வெங்காயம் ரெண்டையும் கொஞ்சம் கலந்து போட்டேன். கருவேப்பிலை போடுங்க. ரெண்டு சின்ன தக்காளியை பொடிசாக அரிஞ்சு அதையும் போட்டிருக்கேன். பெரிய தக்காளின்னா ஒன்று போடுங்க. இது உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா வதங்கிட்டு வதங்கினதும் மஞ்சத்தூள் போடணும் பார்த்துக்கிடுங்க. மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றணும். திரும்பியும் ஒருக்கா கரைச்சி ஊற்றிக்கிடுங்க. கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. நல்லா வத்தணும், பச்சை வாடை போகணும். கொஞ்சம் ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் போடுங்க. தேங்காவிலே போட்டு அரைக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால இப்போ போடுறேன் பார்த்துக்கிடுங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டு. கொதித்த பிறகு தான் அவிச்ச தட்டைப்பயிரை போடணும். அவிக்காமையும் குக்கரில் போட்டு அவிக்க சில நேரம் குழஞ்சி போயிடுது. அதனால தான் ஒரு அவிச்சு தனியாக போடுறேன். ரொம்ப சுவையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா வத்தி ரொம்ப கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெல்லமும் மல்லி இலை அதை போட்டு இறக்க வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டக்கராக இருக்கும். இறக்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து முட்டை, அப்பளம், வடகம், அரிசி வடகம் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி முட்டை தான் ரொம்ப சுவையாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.